நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காலம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருந்துடாதுங்க. எல்லாருக்கும் ஒரு நேரம் வரும். அந்த நேரத்தில் ஏன் ஆட்டத்தை நான் ஆரம்பிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி வேற லெவலில் நல்லா கிளாரிஃபிகேஷனோட சொல்லிட்டாங்க. அதை தான் பைரவி உனக்கும் இத்தனை நாள் உன் காலம் நீ ஆடிட்டு இருந்த, எங்களை ஆட விட்ட, இப்போ எங்கள் காலம் நாங்கள் ஆடிக்கிட்டு இருக்கோம், இன்னும் ஆட விட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம இலக்கியா சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படியே கடுப்பாறாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் நம்ம கௌதம் கிட்ட உண்மையை சொல்லவும் முடியாமல் உண்மையை மெல்லவும் முடியாமல் இந்த மாதிரி ரேவதி அம்மா உயிருக்கு போறான்னு இருக்காங்க, அவன் உயிரை நீங்கள் தான் காப்பாற்றணும், அவன் உன்னோட அம்மா அப்படின்ற உண்மையை சொல்லவும் தெரியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கஷ்டம் எந்த ஒரு மருமகளுக்கும் வராதுங்க. ஆனால் ரியாலிட்டி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாதி மருமக கொஞ்சம் ஒரு சிலர் ஓகே, பாதி மருமக எப்படி திங்க் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மாமியா எப்போ காலி ஆகும், திண்ணை எப்போ கா வெட்டி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் காத்துன்னு இருக்காங்க. மாமியாருக்கு எந்த மாதிரி ஐயோ ஹாஸ்பிட்டல் பார்க்குறேன், ஆ அதெல்லாம் தேவை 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 போயின்னு போகிறான் நம்மளுக்கு என்ன அப்படின்ற மாதிரி தான் பாதி பேர் போயின்னு இருக்காங்க. எல்லாரும் நம்ம அம்மா நம்ம குடும்பம் அப்படின்னு பார்த்தா குடும்பம் ஓஹோன்னு வேற லெவலில் போகும். அந்த மாதிரி ஒரு சொர்க்கமான காலம் அந்த காலத்தில் இருந்துச்சு, இந்த காலத்தில் சுத்தமாக இல்லைன்னு தான் சொல்லலாம். பார்ப்போம் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்தி ஒரு பக்கம் காதல் வலையில விழுந்துட்டு இருக்காருங்க. யார் கூட அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரிஞ்சுட்டு இருக்கும். ஒரு பொண்ணு அப்படியே சும்மா கை போட்டு அவர் மனசுக்குள்ள ஆட்டை கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதுங்க. சரி ஓகே, அவங்ககிட்ட எப்படி இப்போ அப்ரோச் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி அனாதை ஆசிரமம் ஆரம்பிக்க போறாங்களா, அங்கே வந்து அந்த பொண்ணு தான் தலைவியாக இருக்காங்க. அதை பார்த்ததும் இவர் ரொம்பவே அட்ராக்ட் ஆயிடுறாரு. இந்த சின்ன வயசுல இவ்வளோ பெரிய பொறுப்பா, பரவாயில்லையே இந்த பொண்ணு ரொம்பவே கெட்டிக்கார பொண்ணு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமும் இலக்கியாவும் ஒரு பக்கம் உசுப்பேத்த உசுப்பேத்துறவன் சும்மா இருந்தாலும் நாம சும்மா இருக்க முடியாதல்ல, அப்படியே சும்மா நமக்கு ஒரு பக்கம் பரபரப்பரன்னு ஐயோ என்னடா இவங்க உசுப்பேத்த ஆரம்பிச்சிட்டாங்களே, நாம என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் நமக்கு ஒரு பக்கம் அப்படியே காதல் வய அப்படியே ஒரு பக்கம் வரும். அந்த மாதிரி தான் இவருக்கும் வருது போல். இதுக்கப்புறம் தான் இன்னும் நிறைய ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுது. தலைவா ஒரு தடவை பாலங்கலத்தில் வந்துட்ட திருப்பி உள்ளலான்னு சொல்லிட்டு நினச்சி போகிற பார்த்தியா, நீ ரொம்பவே தில்லியா, உனக்கு தில்லு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டி வேண்டாம். இன்னும் அஞ்சலி எங்கடா போனால் அஞ்சலி ஆளே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தானே பார்த்துருக்கீங்க. அஞ்சலியோட கான்செப்ட் வரதாங்க போகுது. அது சாதாரணமாக வர போகிறதில்ல, தெறிக்க விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு வரப்போகுது. கோர்ட் சீனில் வந்து அஞ்சலி அப்படியே சும்மா தெறிக்க விட போகிறாங்க. அந்த சீனோட பயங்கரமான ஒரு ட்விஸ்டோட வர போகிறாங்க. அந்த சமயத்தில் நம்ம எல்லாரும் அப்படியே சும்மா மூக்கு மேலே கை வச்சுன்னு ஒரு பக்கம் என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நிச்சயம் அது நடக்க தான் போகுது. கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் மாஸ் என்ட்ரியோட மாஸ் டாப்பு டக்கரு டூப்பு டுக்கருன்னு வர போகிறாங்க. அப்போ வர்ற போது அப்படியே சும்மா எல்லாருக்கும் ஒரு பக்கம் அதிர்ச்சியில் அப்படியே அதிர்ந்து போய் நிற்க போகிறாங்க. பார்ப்போம், அதை வெயிட் பண்ணி நானும் ஒரு பக்கம் ஆர்வமாக காத்துன்னு இருக்கேன். காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதேடி அப்படின்னு சொல்லிட்டு காத்துன்னு இருக்கேன். இதோ பாருங்க, இதோ இது இது இருக்கு பாருங்க, நல்லா எதையும் தாங்க மிதையுங்க. எப்போ பார்த்தாலும் தூங்குறது தின்றது தூங்குறது தின்றது பேல், இதுதான் இதோட பொழப்பு. இப்போ கூட பாருங்க, போனை வச்சு நிதானம் ஒன்று நோண்டின்னு தான் பொழப்பு. பொழைக்கிற வேலையை பாடுறான்னா அதை பார்க்கவே மாட்டான்றாங்க. ஒன்று சீரியல் பார்த்தா பரவாயில்ல, சீரியலும் பார்க்க மாட்டேன்றான். வீடியோ போட்டால் பரவாயில்ல, வீடியோவும் போட மாட்டேன்றான். அப்படி என்னடா பண்ணுறான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. படுத்துன்னு தூங்குறாங்க. இதுதான் இவனோட ஃபுல் டைம் Part time job. So நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. இதுதான் என்னோட ராயல் என்ஃபீல்டு, யாரும் கண்டு வச்சிடாதீங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.